பிட்டுக்கு மண் சுமந்தான் ஈசன், முல்லைக்கு தேர் கொடுத்தான் அரசன், சித்தும் கொடுத்தான் சீதக்காதி. இவையெல்லாம் அவர்களுடைய தரும நிலையும் சகாயம் செய்யும் எண்ணமும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு இருந்தும் கெடுத்தான் மனிதன், இல்லாமலும் கெடுக்கிறான் மனிதன், தொல்லை கொடுக்கிறான் மனிதன். இதனாலே மனம் வேதனைப்படுகிறது. யாரிருந்து என்ன பயன், என் குறையை தீர்ப்பவர் யார் என்று புலம்பி தவிக்கிறோம். தவிக்க தவிக்க இதயம் துடிக்கிறது. இந்த மனம் பாதித்து இதயம் துடித்து அவஸ்தைப்படக்கூடிய ஒரு மனித வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை எப்போது மாற்றப்போகிறோம்? எப்படி மாற்றப்போகிறோம்? இதை சிந்திப்போமா? வழி கிடைத்தால் மற்றவர்களுக்கும் தெரிவிப்போம். எல்லாம் இன்பமயம்.